இறையேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதரமே, இந்த உலகில் யாரும் பாவம் செய்யாதவர்களும் இல்லை, பாவமே செய்து கொண்டு இருப்பவர்களும் இல்லை. பாவம் செய்ய ஏதுவான சூழ்நிலைகளும் உண்டு. பாவம் செய்யாமல் அதிலிருந்து விடுபட்டு செல்ல வாய்ப்புகளும் உண்டு. பாவத்தில் விழவும் வாய்ப்புகள் உண்டு. அதிலிருந்து மீண்டு வந்து புது மனிதனாக வாழ இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். வாழ்நாள் முழுவதும் வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே உள்ளார் நம் இறைவன். என் மகன் மகள் என்னிடம் திரும்பி வருவார்களா என்று. ஆனால் நாம் தான் இறைவனை நினைப்பதே இல்லையே. கஷ்டத்தில் துன்பத்தில் இறைவனை நாடுகிறோம். அந்த கஷ்டமும் துன்பமும் எதனுடைய விளைவு என்பதை மறந்து இறைவனை குறை கூறி விலகிச் செல்கிறோம். எதனால் என் வாழ்க்கை இந்த நிலையில் உள்ளது? இது இறைவன் செய்த தவறா? நம் இறைவன் நம்மை தண்டிப்பவரா, இல்லை மன்னிப்பவரா? சிந்திப்போம். ஆமேன்.